அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, துவா மனனம் என்ற தலைப்பில் திருக்குரானிலும் நபி மொழிகளிலும் சொல்லப்பட்டுள்ள பல துவாக்களை நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த வகையில தொழுகையில ஓத வேண்டிய துவாக்களை நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதில் அத்தஹியாத் அமர்வுல ஓத வேண்டிய அத்தஹியாத் என்று தொடங்கக்கூடிய பிரார்த்தனையையும், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் என்று ஆரம்பிக்கக்கூடிய சலவாத்தையும் நம்ம தெரிந்து கொண்டோம். அல்லாவை புகழ்ந்து அல்லாஹ்வுடைய தூதர் மீது சலவாத்து சொன்ன பிறகு ஒவ்வொரு ரெண்டு ரக்காத்திலையுமே நீங்கள் விரும்பினதை அல்லாஹ்விடத்துல கேளுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதனால அத்தஹியாத் அமர்வு என்பது நம்ம துவா செய்ய வேண்டிய ஒரு இடம், நம்முடைய துவா இறைவனால் ஏற்கப்படக்கூடிய ஒரு இடம். அதனாலதான் அந்த இடத்துல என்ன செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த இடத்துல நீங்க விருப்பமான துவாவை தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணி முக்கியமான துவாக்களை கேளுங்க இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நம்ம விரும்பின துவாக்களை அந்த இடத்துல நம்ம என்ன செய்யலாம், கேட்கலாம். விரும்பின துவாவை கேட்கறதுன்னா நம்ம மொழியில கேட்டா தான் நம்ம விரும்பினதை கேட்க முடியும். அரபு மொழியில நம்ம விரும்பினதை நம்ம அரபு மொழி தெரியாம இருக்கிறனால அரபு மொழியில நம்ம விரும்பினதை என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வார்த்தையை சொல்லி கொடுத்து இதை நீங்க இந்த இடத்துல கேளுங்கன்னா அதை அப்படியே அரபு மொழியில தான் நம்ம கேட்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்த வார்த்தையில எதையுமே நம்ம மாத்தி கூட உச்சரிக்க கூடாது. ஆனால் நீங்க கேளுங்கன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்கன்னா நம்ம என்ன வேணாலும் என்ன செய்யலாம், கேட்கலாம், எந்த மொழியிலையும் கேட்கலாம். அந்த அடிப்படையில் அத்தஹியாத்து ஓதிய பிறகு, சலவாத்து ஓதிய பிறகு ஒவ்வொரு ரெண்டு ரக்காத்துலையுமே நம்ம விரும்பினதை என்ன செய்யலாம், அல்லாஹ்விடத்துல கேட்கலாம். அதை நம்ம பயன்படுத்திக்கணும், அந்த இடத்த பயன்படுத்திக்கணும். அதே நேரத்தில் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில குறிப்பிட்ட துவாக்களை அத்தஹியாத்துல பண்ணியிருக்கிறாங்க. அந்த துவாக்களை ஓத நினைக்கக்கூடியவர்கள் அந்த துவாக்களை என்ன செய்யணும், அத்தஹியாத் அமர்வுல ஓதணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் தொழுகையில ஓதுவதற்கென்று எனக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த துவாவை என்ன செய்யறாங்க, கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த அத்தஹியாத் அமர்வு தான் துவா கேட்கக்கூடிய இடம். அதனால அந்த இடத்துல என்ன செய்யறாங்க, இந்த துவாவை வந்து சொல்லி தர்றாங்க. அது என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்சி லுல்மன் கசீரா, இறைவா எனக்கு நானே நிறைய அநியாயம் செய்திருக்கிறேன். வலா யக்ஃபிரு துனூப இல்ல அந்த, உன்னை தவிர யாரும் பாவங்களை மன்னிக்க முடியாது. ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக்க, உன் புறத்திலிருந்து உன்னிடத்திலிருந்து எனக்கு மன்னிப்பை வழங்குவாயாக.
வர்ஹம்னி, எனக்கு அருள் புரிவாயாக, இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக நீ பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கக்கூடியவனாகவும் அன்புடையவனாகவும் இருக்கிறாய் என்று அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை. இந்த அழகான பிரார்த்தனை நம்ம என்ன செய்யணும்? அத்தஹியாத் அமர்வுல அத்தஹியாத்து ஓதிய பிறகு, ஸலவாத்து ஓதிய பிறகு இந்த பிரார்த்தனையை நம்ம செய்து கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த பிரார்த்தனையாக இருப்பதால இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதை நம்ம தெரிஞ்சுக்கிறணும், இதை ஓதணும். இப்ப அதை மனப்பாடம் பண்ற மாதிரி நம்ம என்ன செய்வோம், தெரிஞ்சுக்கிறோம். அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்சி லுல்மன் கசீரா. அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்சி லுல்மன் கசீரா. இந்த துவா வந்து புகாரியில எட்நூத்தி முப்பத்தி நாலாவது நம்பர்ல இடம்பெறுது. அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்சி லுல்மன் கசீரா. அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்சி லுல்மன் கசீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்சி லுல்மன் கசீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக். ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக். ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக். அல்ல மின் இந்திக்க அப்படின்னு என்ன செய்யலாம், சொல்லலாம். நிப்பாட்டுறாருந்தா மின் இந்திக் அப்படி பாட்டணும். ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக். அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்சி லுல்மன் கசீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக் வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். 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 அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்சி லுல்மன் கசீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக. ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். இன்னொருக்கா பார்ப்போம். அல்லாஹும்ம இன்னி லலம்து நஃப்சி லுல்மன் கசீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். இந்த துவாவை இன்றைய தினம் மனப்பாடம் செய்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் வேறு ஒரு துவாவை தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.